இது உண்மையாக நடந்த ஒரு கதை. ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு வந்து அப்பா இல்லை, சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அவன் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே படிப்பை விட்டுட்டு ஃபுல்லாக வேலை பார்க்குறான். ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறான். அவனுக்கு வந்து ஒரு தங்கச்சியும் ஒரு தம்பியும் இருக்கிறாங்க. நம்மளால தான் படிக்க முடியல, சரி தங்கச்சி தம்பியவாவது நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு அவன் ஒரு ஆளாக அப்பா ஸ்தானத்துலேருந்து நல்லா மாடு மாதிரி வேலை பார்க்குறான். நான் ராத்திரி பகலாக நாயாக வேலை பார்க்குறான். கல்லீரலில் கல் வந்துட்டு மண்ணீரல் மண்ணாக போச்சுன்னு அவன் ஆயிரம் நோய்கள்லாம் தாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தங்கச்சியை படிக்க வைக்கிறான். அவள் காலேஜ் படித்து முடித்து அடுத்து கொஞ்ச நாள்லேயே வந்து லவ் பண்ண பையன் கூட ஓடி போயிடுறான், குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல். இந்த பையனே வந்து கடனை கடனை வாங்கி தான் தங்கச்சியை நல்லபடியாக படிக்க வச்சான். இவன் வந்து காலேஜ் முடிச்சதும் லவ் பண்ணுற பையன் கூட ஓடி போயிட்டா. இதில் வந்து அந்த பொண்ணு அடிக்கடி ஒரு டைலாக் வேற விடுறா, நீங்களா பார்த்து கட்டி வச்சிருந்தா கூட இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை கட்டி வச்சிருக்க மாட்டீங்க, அவன் என்னை அப்படி வச்சுக்கிறான் இப்படி வச்சுக்கிறான்ட்டு. இவன் எல்லா தடைகளையும் தாண்டி கடனை கிடலாம் அடைச்சி அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடு கட்டி லைஃப்பில் கொஞ்சம் முன்னேறுறான். அதுக்குள்ளே அவன் மறுபடியும் வந்துடுறான். அந்த நீங்களாக பார்த்து கட்டி வச்சிருந்தாலும் இப்படி ஒரு புனிதமானவனை க கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டீங்க, நானாக கண்டுபிடிச்சதுனால தான் இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி சொன்ன அந்த அவன் வந்துட்டு டெய்லி குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறான், வீட்டில் நகையை போடலான்னு சொல்லி கேட்குறான், நகை தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அம்மா வீட்டில் வந்து நிற்கிறான். வந்து அந்த பையனுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. அவனும் ஏதோ ஒரு இதில் வந்து அமைதியாக இருக்கிறான். இவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசெல்லாம் சுரண்டுறாங்க. அவனும் எவ்வளவோ பொறுமையாக போய்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான். ஏன்னா இவனும் மனுஷன் தானே. டென்ஷன் ஆகிட்டு கேட்குறான், எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, எனக்கு இன்ன வரைக்கும் கல்யாணம் ஆகலை, உனக்கே நான் நகையை போட்டுக்கிட்டு இருந்தேன்னா நான் எப்போ தான் என்னோட கல்யாணத்தை பார்க்குறது, என்னோட லைஃப்பை பார்க்குறது, ஃபேமிலிக்குன்னு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா, நீ லைஃப்பில் என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி நாலு கேள்வி கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மாவும் அந்த தம்பியும் அந்த பொண்ணு சைடில் சேர்ந்துட்டு நீ எங்களுக்கு தேவையில்ல, இவ தான் எங்களுக்கு தேவை அப்படிங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டாங்க. இந்த பையனை விட குடும்பத்துக்காக நாயா பேயா உழைச்சி உடம்புல ஆயிரம் நோய் வந்த ஒரு பையனை விட அந்த பொண்ணு தான் முக்கியங்கிற அளவுக்கு இவன் என்ன பண்ணிட்டா லைஃப்பில். வாழவே தகுதி இல்லாத ஒரு நாய், வாழ்க்கையில் எந்த ஒரு யூஸுமே இல்லாமல், ஒரு தகுதியே இல்லாமல், படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல், எந்த ஒரு பிரயோஜனமே இல்லாமல் வாழ்கிற ஒரு நாய்க்காக இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு அவங்கள பக்கம் போயிட்டாங்க. அப்போ அந்த பையனோட நிலைமையை பற்றி யோசிச்சு பாருங்கள். எல்லாருமே வந்து சுயநலம் தான். அவன் ரொம்ப சின்ன வயசுலேயே அவனுக்கு ஒரு பிடிச்ச பையனை பற்றி தேடி போயிட்டா. ஏன் இந்த பையனுக்கு போக தெரியாதா, இவனுக்கு என்ன லவ் வராமல் இருக்குமா, இவன் முன்னாடி எந்த பொண்ணுங்களும் வந்திருக்காதா? குடும்பத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்த ஒருத்தனை வந்து இந்த மாதிரிலாம் கேட்குறது ரொம்ப ரொம்ப தவறு. இது என்ன லாஜிக்குன்னே எனக்கு சத்தியமாக புரியலை. அவ்வளோக்குள்ள ஒருத்தன் படிக்க வச்சிருக்கான், லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கடனை வாங்கி, அந்த ஒரு நன்றி உணர்ச்சி இல்லாமல் இவ ஓடி போயிட்டா. ஓடி போனவன் அப்படி போய் தொலைய வேண்டியதானே. மறுபடியும் வந்துட்டு அவன்கிட்ட நகை வேணும்னு கேட்குறான். அவனும் பொறுமையாக இருக்கிறான், தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் பண்ணுறான். அதையும் மீறி ஓவரா ப்ரெஷரை போட்டால் அவன் கேள்வி கேட்க தானே செய்வான். இதுதான் நிறைய பேருக்கு இருக்கிற டேலண்ட்டு. நம்ம கஷ்டப்பட்டு மாடா நாயா உழைக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஈஸியாக ஒருத்தவங்களை கெடுத்து விட்டு இவன் இது சரியில்லை அவன் அது சரியில்லைன்னு ப்ளேம் பண்ணி ஈஸியாக ஒருத்தவங்களை நம்ம பக்கம் மைண்ட் வாஷ் பண்ணி இழுத்து விட்டோன்னு வைங்களேன், எவ்வளோ எப்பேற்பட்ட தியாகியாக இருந்தாலும் அவனை வந்து ஓரம் கட்டிடுவாங்க. இதுதான் உலகம்.